மற்றும் கிராம உதயம் கோபாலகிருஷ்ணன் சார்பாக தமிழ் முதலமைச்சர் அவர்களின் திட்டமிடுதல் மற்றும் ஆலோசனை பேரில் இன்றைய தினம் பராமரித்தல் மற்றும் ஐநூறு மஞ்சள் துணிப்பைகள் வழங்க மற்றும் நம்முடைய ஏழை எளிய மக்களின் இந்த பகுதியில் மிக சிறந்த ஒரு பாதுகாப்பு மற்றும் மாநகராட்சியை சேர்ந்த அனைத்து ஆணையாளர்கள், அரசு திருநெல்வேலி மாமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சுதாமையார் அவர்களை வருக வருகன்னு வரவேற்று இந்த பொன்னாடை அணித்து கௌரவிக்கப்படுகின்றது. திருநெல்வேலி மாமன்ற உறுப்பினர் மாமன்ற உறுப்பினர் அவர்களின் கணவர் ஜானையா அவர்களையும் வருக வருகன்னு வரவேற்று பொன்னாடை அணித்து கௌரவிக்கப்படுகின்றது.
ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். கிராம உதயம் என்ற இந்த நிறுவனம் என்னிடம் ஆணையாளரிடம், மதிப்புக்குரிய ஆணையாளரிடம் எங்களுக்கு தொடங்கி வைக்கணும் என்று பசுமையாக மர தமிழ்நாடுடைய முதல்வர், நமது எப்போது தமிழ்நாடுடைய திராவிட மாடலுடைய ஆட்சி தமிழகத்தை வழிநடத்துகின்ற சின்னவர் அவர்களும் எப்போதும் எந்த இடத்துலையும் மரம் மற்றும் அப்படிங்கும்போது அதுக்கு பெருமைக்கு சேர்க்கக்கூடிய அளவுக்கு இந்த உழைப்புக்கு முழு காரணம் மதிப்புக்குரிய ஆணையாளர் அவர்கள் சிவபுத்ரா ஐஏஎஸ் அவர்கள். அவருடைய உழைப்பு வந்து எப்படின்னா, அதனுடைய உழைப்பு எப்படின்னா நம்ம எளிமையாக அவரை சந்திக்கலாம், எங்கனாலும் சந்திக்கலாம். அவருக்கு வந்து ஒன்று இந்த மாநகரத்திலே அவர் ஏற்கனவே ட்ரைனிங், அவருடைய ட்ரைனிங் எடுக்கக்கூடிய காலத்திலே நிறைய பேர் எங்களுடைய கருத்து சொல்கிறார். ஐயாவுடைய ட்ரைனிங் எடுத்த விஓ அது சம்மந்தப்பட்டவங்களும் சொல்லும்போது ஒரு எளிமையாகவும் பாசமும் அன்போடும் நீங்கள் காரில் வரணும் போகணும்னு நினைக்க மாட்டாங்க. ஐயா பைக் இருக்கா, ஒரு எக்ஸல் இருந்தாலும் அதில் கூட எடுத்து இந்த ட்ரைனிங் எடுத்திருக்காங்கன்னு இன்றைக்கி கலெக்டரேட்டில் பேசக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி பேர் வாங்கியிருக்கா. அதுக்கு காரணம் தமிழ்நாடுடைய முதல்வர் நமக்கு ஒரு நல்ல ஆணையாளரை கொடுத்துருக்கிறதுனால நமக்கு இந்த இந்தியாவிலே நம்பர் ஒன் காற்றில் வாழக்கூடிய.